ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலைமையிலும் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் மாறுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். கர்த்தரை துதியுங்கள். ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தின நோக்கம் அவரை துதிப்பதற்கு. வேதம் சொல்கிறது, சிருஷ்டிக்கப்பட்ட ஜனம் அவரை துதிக்கும். நம்ம ஏற்படுத்தின நோக்கமே அவரை துதிப்பதற்காக தான். தேவதூதர்கள் கீழ்ப்படியாமையினாலே லூசிபேராய் பிசாசாய் மாறி போனார்கள். அதனாலதான் எபிரேயர்ல வாசிக்கிறோம், தேவதூதனுக்கு துணையாய் கைகொடாமல் அவர் ஆபிரகாமின் சந்ததியாகிய நமக்கு அவர் கை கொடுத்தார். யூதா நிருபத்தில் வாசிக்கிறோம், நியாயத்தீர்ப்பு கண்டு சங்கிலினாலே அவன் கட்டப்பட்டிருக்கிறான். ஆனால் நாம் துதிப்பதை உற்று பார்க்க தேவதூதர்களும் ஆசையாயிருக்கிறார்கள். ஆமென். சங்கீதம் 34:10 தெளிவாய் சொல்கிறது. தேவ மனிதர் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சிங்கம் வரட்டும், கரடி வரட்டும், காண்டாமிருகம் வரட்டும், ஆமென், மனைவி விரோதமாய் வரட்டும், கோலியாத் விரோதமாய் வரட்டும், மாமனார் விரோதமாய் வரட்டும், மகனே விரோதமாய் வரட்டும், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். நான் சின்ன பையன்ல பழைய கால பரிசுத்தவான்களை பார்த்து வளர்ந்தவன். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க. ஸ்தோத்திரம். சாப்பாடு எங்க அம்மாலாம் வெண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும், அரிசியை போடும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு போடுவாங்க. ஹல்லேலூயா. வெளியில புறப்பட்டு சொல்லும்போது ரெண்டு வார்த்தை, அவங்க கடைக்கு போனாலும் சரி எங்க போனாலும் ரெண்டு வார்த்தை ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு போவாங்க. எப்பவும் துதிக்கிற துதி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. அநேக ஸ்தோத்திரத்துல கிருபைகள் பெருகும். இன்னைக்கு 2-3 நாளைக்கு முன்பு நான் பார்த்த சம்பவம் என்னை தொட்டது, என்னை கவர்ந்தது. தென் அமெரிக்கா பெரும் நாட்டிலே ஊழியத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். தலைநகர் லீமாவிலிருந்து கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டருக்கு அங்கே டொர்கியோ என்கிற ஒரு பட்டணத்தில் இருக்கிறோம். காலை உணவை முடித்து அந்த பகல் கூட்டங்கள் இல்லை, சற்று எங்களுடைய குழுவினரோடு அப்படி நடந்து வரலாம் என்று போயிருந்தோம். ஒரு அகலமான ஒரு தெரு, பாரம்பரிய ஸ்பானிஷ் காலனி, நிறைய கடைகள், அது ஒரு சின்ன சுற்றுலாத்தலம். அந்த பகுதியில் நிறைய பிச்சை எடுக்கிறவர்கள் உட்கார்ந்து பாவம் ஏழைகள் தர்மம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். நான் போகும்போது கையில் பணம் இருந்தால் கொடுக்கிற வழக்கம் உண்டு.
அதில் ஒரு பார்வையிட்ட சகோதரன் ஒரு சின்ன ஸ்பீக்கர் வைத்து மைக்கில் பாடிக்கொண்டிருந்தான். ஸ்பானிய மொழியில, ஸ்பானிஷ் மொழியில பாட எனக்கு தெரியாது. நான் அவனுக்கு என் கையில் இருந்த காசுகளை கொடுத்தேன். உடனே எங்களுக்கு மொழிபெயர்ப்பு செய்யும்படி அமெரிக்க தேசத்திலிருந்து ரூபன் என்கிற ஒரு தேவ மனிதர் எங்களோடு இருப்பார். அவருக்கு ஸ்பானிய மொழியும் ஆங்கில மொழியும் நன்றாய் தெரியும். அவரிடத்தில் என் கூட இருந்த அன்பு போதகர் கேட்டார், அவர் என்ன பாடுகிறார்? அவர் ஆவிக்குரிய நல்ல கிறிஸ்தவ பாடலை பாடுகிறார். உடனே நின்று ரெண்டு பேரும் போய் மறுபடியும் அந்த மனிதருக்கு பணம் கொடுத்து வந்தார்கள். பாருங்க, பார்வை இல்லை, தர்மம் எடுக்கிறார். ஆனால் அங்கே நின்று தேவனை அவர் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். மைக்கெடுத்து ஆண்டவரை பாடி துதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் என்னை நெகிழ வைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதக்காரர் சொல்கிறார், பிரச்சனை இல்லாமல் இல்லை, போராட்டம் இல்லாமல் இல்லை, வேதனை துன்பங்கள் இல்லாமல் இல்லை, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தரை துதித்து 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 ஃபாதர் பாடுறார்ல, ஆடுகள் மேய்த்தவன் அரசனை மாறினான், ஆடுகள் மேய்த்தவன் அரசனை மாறினான், ஆராதனை வீரருக்கு. ஹல்லேலூயா. ப்ரொமோஷன் நிச்சயம். கர்த்தர் அப்படி செய்தார் தெரியுமா? வீட்டில் எட்டாவது ஆளு. தமிழ பழமொழி இளையா பிறந்தாலும் இளையவனா பிறக்க கூடாதான். எட்டாவது பிறந்த தாவீதை எட்டாவது உயரத்துல வைத்து ராஜாவாய் அவர் அழகு வைத்தார். காரணம் துதி. ஆண்டவரை துதிக்க எக்காலத்துல துதிங்க. வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் எல்லா நிலைமையிலும் கர்த்தரை துதிங்கள். அதற்காக தான் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன். சிருஷ்டிக்கப்பட்ட ஜனம் அவரை துதிக்கும். ஆமேன். துதியினால் கிருபை பெற்று வாழ்ந்தீர்கள். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு நாள் எழும்பி தந்த மனைவிக்காய் ஸ்தோத்திரம், பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், புருஷனுக்காய் ஸ்தோத்திரம், வேலைக்காய் ஸ்தோத்திரம், ஆண்டவர் ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. முறுமுறுக்கவே மாட்டீங்க. கிருபை பெருகும். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. துதியினால் வருகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற நாளாய் மாறட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாங்க துதிச்சது போதாதப்பா, இன்னும் அதிகமா துதிக்க கிருபை தாரும். எல்லாரையும் துதியின் ஆவியினால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.